அனைவருக்கும் வணக்கம். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்கிறார் நம் ஐயன் திருவள்ளுவர். நன்றி என்ற வார்த்தைக்கு நன்மை என்ற பொருளும் உண்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்பதன் பொருள் நஞ்சுக்கு விதையாகும் நல்லொழுக்கமாகும். பயிர்களுக்கு நாம் பாய்ச்சும் நீரின் தன்மையை பொறுத்தே பயிரின் விளைச்சல் அமையும். அதுபோல நன்மை எனும் பயிர் விளைய நல்லொழுக்கம் எனும் நல்ல நீரை பாய்ச்ச வேண்டும். இதையே ஆத்திச்சூடியில் ஔவையார் நன்மை கடைபிடி, நேர்பட ஒழுகு, தீவினை அகற்று என்று கூறுகிறார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறார் திருவள்ளுவர். ஒழுக்கமே உயிரை விட சிறந்தது என்கிறார். ஓதலின் நன்றே ஔவையாரும் ஓதலின் நன்றே வேதியருக்கு ஒழுக்கம் என்று ஒழுக்கத்தின் அவசியத்தை உணர்த்துகிறார். வள்ளுவர் முதல் வள்ளலார் வரை ஒழுக்கத்தை உயர்த்தி போற்றுகின்றனர். காந்தியடிகளின் மூன்று குரங்கு பொம்மைகளும் தீவினை கேளாதே, தீயவை பாராதே, தீயவை பேசாதே என்ற ஒழுக்க பண்புகளை நினைவுபடுத்துகின்றன. நல்லொழுக்கம் எங்கும் எக்காலமும் போற்றப்படுகிறது. அந்த நல்லொழுக்க விதையிலிருந்து முளைத்து செடியாகி மரமாகி மலராகி காய்த்து கனிந்த கனியே நன்றி. நன்றி உறவை நெருக்கமாக்கும், நட்பை விரிவாக்கும். ஒழுக்கத்தின் வெளிப்பாடே நன்றி பாராட்டுதல். நல்லொழுக்கம் உடல் நலத்தையும் மனநலத்தையும் தரும். ஒழுக்கமான வாழ்க்கையினால் மனிதர்கள் உயர்நிலை அடைவார்கள். நல்லொழுக்கம் நல்ல பெயரை பெற்று தரும். சமூகத்தில் நன்மதிப்பையும் மரியாதையும் பெற்று தரும். ஒழுக்கமே உயிர், ஒழுக்கமே உண்மையான செல்வம். ஒழுக்கம் என்ற ஒரு பண்பு போதும் ஓராயிரம் படிகள் உன்னை உயர்த்துவதற்கு. ஒழுக்கத்தோடு வாழ்வோம், ஒளிமயமான எதிர்காலத்தை படைப்போம். எனவே நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கத்தை கடைபிடித்து வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.